ஜூன் மாதம் 2ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கும் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகவும் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் ஆட்சியையும் வியத்தகும் செயல்களையும் நான் சிந்திப்பேன். திருப்பாடல் 145 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ் பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கடவுளே, எங்கள் அரசரே, நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத உயரிய போற்றுதலுக்குரிய நாமத்தை அறிக்கையிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அனாதி தெய்வீக அன்பின் நிமித்தமாக எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக செல்கிறீர், எங்களுக்கு பின்பதாக வருகிறீர். எங்கள் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று நெருக்கி எங்களை பாதுகாக்கிறீர் அப்பா. இது அந்த ஓய்வு நாளை கொடுத்து தாய் திருச்சபையோடு இணைந்து உம்முடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை நாங்கள் கொண்டாடும்படி நீர் பாராட்டி நம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அநேக திருவிழாக்களை நாங்கள் கொண்டாடும்படி அப்பா பரிசுத்தவான்களை எங்களுக்கு கொடுத்து, புனிதர்களை எங்கள் வாழ்க்கையில கொடுத்து அவர்களின் போல நாங்களும் வாழ வேண்டும் என்ற உற்சாகத்தினையும் உந்துதலையும் நீர் எங்களுக்கு கொடுத்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும், எப்படி எங்களுடைய கிறிஸ்துவ ஓட்டத்தை இன்னும் உண்மையும் உத்தமமாய் நாங்கள் ஓடி முடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்து வருகிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை ஆராதிக்கவும், உம்மை துதிக்கவும், உம் அன்புல வளரவும், உடைய வார்த்தையில் கட்டி எழுப்பப்படவும், உமையே நாங்கள் தியானிக்க, உம்மை போல நாங்கள் வாழவும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திருந்தப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா வானத்துதர்களோடு இணைந்து, காவல் சமணசுகள் அப்பா, மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து அப்பா நாங்கள் உம்மை துதி பாடி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா.
இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்த எல்லா விதமான கரடுமுரடான பாதை நிறைந்த அனுபவங்களுக்காக நன்றி. கோணலானவைகளை நீர் செம்மையாக்குவதற்காக, நேராக்குவதற்காக நன்றி. அப்பா, எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்குவதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் அப்பா உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்மை நம்பி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகத்தை நீர் மகிழ்ச்சி அடைய பண்ணுகிறீர். உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுக்கு நிறைவை தருகிறீர். உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுக்கு இந்த உலகத்தோடு போராடி வெற்றி பெறக்கூடிய வல்லமையை தருகிறீர். சாத்தானை எங்கள் காலடிகளில் மிதியடிக்கக்கூடிய வல்லமை தருகிறீர். பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கிறீர். கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது உனக்கு தீங்கு விளைவிக்காது என்று சொல்லி அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட போராட்டங்களை சந்தித்தாலும், எப்பேற்பட்ட மனிதர்கள் எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் நாங்கள் பலவீனத்தோடு கீழே விழுந்தாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை எழுப்பி நிற்கச் செய்கிறீர். உமோடு கூட நடக்கச் செய்கிறீர். விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒரு குடும்பமாய் உம்முடைய நாமத்துல ஒன்று சேர்ந்து ஒரு திருச்சபையாய் நாங்கள் உம்முடைய உயர்ந்த நாமத்தை அறிக்கையிட்டு பாடுகிறோம். வாழ்க்கையில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. வாழ்க்கையில் எங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உண்டு. வாழ்க்கையில் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற, வாழ்க்கையில் எப்பக்கமும் வெறுத்து ஒதுக்கப்படுகிற, தள்ளப்படுகிற அனுபவங்கள் உண்டு. ஆனாலும் ஐயா, நாங்கள் நிலை கொண்டு நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் அழிந்து போகவில்லை. எங்களுடைய வாழ்வு குறுகிவிடவில்லை. எங்களுடைய பலன் குறைந்து விடவில்லை. ஏனெனில் நீரே எங்கள் பலனாயிருக்கிறீர். நீரே எங்களுக்கு நிறைவாயிருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுகிற நல்ல வெளிச்சமாய் வருகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற நாங்கள் இன்றைய நாள்ல எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து திருவுடல் திரு ரத்தத்தை எங்களுக்கு நீர் பலியாக காணிக்கையாக கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயா, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் உங்களுடைய உள்ளத்துல உங்களுடைய திருவுடலோடு திரு ரத்தத்தோடு நீர் எழுந்தருளி வருகின்றீர். உங்களுடைய திருவுடலும் திரு ரத்தமும் தான் அப்பா எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது ஐயா. அப்பா, நீரே நீரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ள இரண்டர கலக்கின்றீர். திருவுடல் திரு ரத்தத்தின் வழியாக, சிறு அப்பம் திராட்சை ரசத்தின் வடிவாக இதோ நீர் எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களை பலப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, நற்கருணை புதிய உடன்படிக்கையின் அடையாளம். அப்பா, நற்கருணை என்பது இதோ நீர் பெற்றுள்ள, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள, திருச்சபை எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா சிறப்பான கொடைகளில் ஒன்று மட்டுமல்ல, அது ஒரு ஈடு இணையற்ற கொடை என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா.
ஏனெனில் இந்த கொடையின் மூலமாக நீர் உமையே எங்களுக்கு தருகிறீர் என்று சொல்லி திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய திருவுடல் திருரத்தத்தை இந்த பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் நற்கருணையில் உள்ள உமக்கு நாங்கள் ஆராதனை செலுத்த வேண்டும். இந்த நற்கருணையில் வாழ்கின்ற உம்மை போல உம்மை உட்கொள்கிற நாங்கள் மாற வேண்டும் என்று எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, இது நற்கருணையில் உள்ள உமக்கு செலுத்தும் ஆராதனை பலரையும் உம்பால் இருக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திற்கு தான் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த தூய்மை மிகு திருவுடல் திருரத்த பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். அப்பா, நற்கருணை புதிய உடன்படிக்கையின் அடையாளம் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இரத்தம் உடன்படிக்கையின் அடையாளமாக கருதப்பட்டது. இதற்கு சான்றாக இருப்பதுதான் இன்றைய முதல் வாசகம். முதல் வாசகத்திலே மோசேயே வெள்ளாட்டு கிடாயின் ரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்லுகிறார். ஆமாண்டவரே, நற்செய்தியில நீர் கிண்ணத்தை கையில் எடுத்து இது உம்முடைய உடன்படிக்கையின் ரத்தம், பலருக்காக சிந்தப்படும் ரத்தம் என்று சொல்லி கூறுகிறீர். இதை குறித்து எபிரேயர் திருமுகத்தினுடைய ஆசிரியர் கூறும் பொழுது, இதோ நீர் பலியாக படைத்த ரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள் கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் ரத்தம் அல்ல, இதோ உம்முடைய சொந்த ரத்தமே. ஆமையா, உம்முடைய சொந்த ரத்தத்தினால அப்பா நீர் எங்களை மீட்டுக் கொண்டீர். நீர் எங்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டீர். உம்முடைய திருவுடல் திரு ரத்தம் தான், ரத்தமான அந்த நற்கருணை தான் புதிய உடன்படிக்கையில் அடையாளம் என்று சொல்லி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா இந்த புதிய உடன்படிக்கையின் அடையாளமாகிய நற்கருணையினால பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. நற்கருணை அன்பின் அருள் அடையாளம், நற்செயல்களின் உறைவிடம், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒற்றுமையின் அடையாளம் என்று சொல்லி சலேசு நகர் புனித பிரான்சிஸ் கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இந்த நற்கருணை வழியாக நீர் எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வரும் பொழுது ஒற்றுமை எங்களுக்கு அடையாளமாக மாறுகிறது. அப்பா, மகிழ்ச்சியும் சாந்தமும் தாழ்ச்சியும் எங்களுக்கு அடையாளமாக மாறுகிறது. உம்முள் விளங்கின எல்லா பண்புகளும் எங்களுக்குள் நாங்கள் உரித்தாக்கி கொள்கிறோம். நற்கருணை என்பது அடிப்படையில் உம்முடைய திருவுடல் மற்றும் திரு ரத்தம். இந்த திருவுடலின் உறுப்புகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். இதுதான் புனித பவுல் உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கின்றார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி உம்முடைய உறுப்புகளாயிருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களிடம் இருக்கின்ற ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், படிக்காதவன் என்ற வேறுபாடுகளின்றி உம்மில் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று சொல்லி கலாத்தியர் 3:28 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நற்கருணை மறு கிறிஸ்துவாக வாழ்வதற்கு விடுக்கும் அழைப்பையும் கூட நாங்கள் அறிந்து கொள்கிறோம். நற்கருணை புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக இருந்தாலும் ஒற்றுமையின் அடையாளம் என்று சிந்தித்து பார்த்த நாங்கள் நிறைவாக நற்கருணை நமக்கு விடுக்கும் அழைப்பு என்று என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா குடும்பத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வேலை செய்கிற இடத்திலும் சரி, உம்மை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஆன்மீக உணவாக உட்கொள்கிற நாங்கள் ஒற்றுமையின் அடையாளமாக, சாந்தத்தின் அடையாளமாக, தாழ்ச்சியின் அடையாளமாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்மை உட்கொள்கிற நாங்கள் உம்மை போல எங்கள் சிந்தனையில, சொற்கள்ல, எங்களுடைய நடத்தையில, எங்களுடைய உடையில அப்பா நீர் மாற்றத்தை கொடுப்பீராக. எங்களுடைய கண்கள் எப்போதும் நற்கருணை ஆண்டவராகிய உம்மையே நோக்கி இருக்க வேண்டும். நற்கருணையில் உள்ள அப்பா உம்முடைய உடனிருப்பு தான் எங்களுடைய வாழ்வை வளமாக்கும் என்கிறார் புனித பெர்னதாத்து. ஆமாண்டவரே, நற்கருணை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய உள்ளத்துல வாங்கி எங்களுடைய இல்லத்துல விதைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, உம்மை மட்டுமே உற்று நோக்கி உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எங்களுக்கு உணர்த்தப்படுகிற எல்லா விதமான கிறிஸ்துவ மதிப்பீடுகளையும் நாங்கள் வாழ்வாக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக இதோ நீர் எங்களுள் உருவாக்கப்பட வேண்டும், நீர் எங்களுக்குள் ஆண்டவரே உருவாக்கப்பட வேண்டும். இதோ நாங்கள் உம்மை இந்த உலகத்திற்கு கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயத்தில் இருக்கிற காயங்களும் மாற்றப்படட்டும், தேற்றப்படட்டும். நானே உனக்கு சுகமளிக்கும் கடவுள் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுவீராக, பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. அப்பா அப்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் சந்தித்த ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல பொறுத்து ஜெபிக்கிறோம். சமாதானம் தந்தருளும், தெய்வீக பிரசன்னத்தால் நினைத்தருளும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று உம்முடைய மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.